அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான சட்டுன்னு ரெடி ஆகிற ஒரு சட்னி பார்த்துடலாம். ரெடிமேட் சட்னி ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் 15 நாளைக்கு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு நம்ம என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றது பார்த்துடலாம். பொட்டுக்கடலை நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நிலக்கடலை நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு. மிளகாய் ஒரு 15 மிளகாய்க்கு மேலே எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு கட்டை பூண்டு அப்படியே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வாங்க நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் நிலக்கடலை போட்டுக்கிறேன். நிலக்கடலை, வேர்க்கடலை, இது எப்படி வேணாலும் சொல்லலாம். வேர்க்கடலை போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ஓரளவுக்கு கறியாத அளவுக்கு ஒரு மாதிரி நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். பவுல் எடுத்தோமா, 2 ஸ்பூன் போட்டோமா, லைட்டாக தண்ணி கலக்கணுமா, முடிஞ்சுதுங்க இந்த சட்னி. சூப்பரான ஒரு சட்னி, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டுட்டா சட்னி ரெடிங்க. இன்ஸ்டன்ட் சட்னி இது. அவ்வளோதாங்க, வறுந்து வந்துருச்சு கடலை. அதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்காமல், ஏன்னா இந்த பொட்டுக்கடலை பொறுத்தவரைக்கும் ரொம்ப வறுக்க தேவையில்லை. லைட்டாக அதை சூடு பண்ணி அப்படி எடுத்தால் கூட போதும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூண்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு கட்டை பூண்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இது சட்னி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம், அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா கையில் அமுத்தி பார்க்கும்போது அது பொடி பொடி ஆகுதான்னு பார்த்து அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம அதை வறுத்து எடுக்கணும். இன்னும் ஆகலை, நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வறுந்து வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டு அது கல் உப்பு போட்டுக்கலாம். அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம போட்ட எல்லா ஐட்டத்துலையும் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பொடி பொடி ஆகுது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரியான பக்குவம் ஆயிடுச்சு. நான் கடலக்கொட்டையை வறுத்து எடுத்து அந்த தோலெல்லாம் உளிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இன்ஸ்டன்ட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பவுடராக இருக்கும், ரொம்ப கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம அந்த சூடான அந்த கட்டை கட்டையாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அதை பிளேட்டில் போட்டு ஆற வச்சதுக்கப்புறம் அதை நம்ம கண்டெய்னரில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொடி பொடி ஆயிடுச்சு. நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு நல்லா கண்ணாடி பவுல் இருந்தால் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பவுல் இருந்ததுன்னா அந்த பாட்டில் மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஈரமெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பவுட்ரை நம்ம எடுத்து இது பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ரெடிமேட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஸ்கூல் விட்டு வந்தாங்க, தோசை மாவு இருக்குது, தோசை போட்டு கொடுக்கணும், உடனே சட்னி அரைக்கணும். ஏற்கனவே நம்ம காலையிலேருந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சு டயர்டாக இருப்போம். ஈவினிங் வந்தோடனே அவங்களுக்கு ஒரு சமையல் ரெடி பண்ணணும். அப்போ இந்த மாதிரி சட்னியெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு தோசை 2 போட்டோமா, இந்த சட்னி லைட்டாக கலக்கி கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து அழகாக பசங்களுக்கு கொடுத்தோமா, வேலை முடிஞ்சதுங்க. இது சூப்பரான ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.